கோவை வி.ஜி. மருத்துவமனை சார்பாக இருதய நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக துடியலூர் ரன் எனும் மாரத்தான் நடைபெற்றது. இருதய நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் இருதயம் ஆரோக்கியமாக இருக்க கடைபிடிக்க வேண்டிய உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சிகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை வி.ஜி. மருத்துவமனை சார்பாக துடியலூர் ரன் எனும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. வி.ஜி. மருத்துவ வளாகம் முன்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், சிஆர்பிஎஃப் டெபுடி கமாண்டன்ட் சிஷ்ராம் ஆகியோர் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டிகளை துவக்கி வைத்தனர். போட்டிகளை ஒருங்கிணைத்த வி.ஜி. மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் வெங்கடேஷ் செய்தியாளர்களிடம் பேசினார். மனிதர்களுக்கு இருதயம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த இருதயத்தை பாதுகாப்பதற்கு உடற்பயிற்சி மற்றும் உணவு முறைகள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதின் அவசியத்தை வலியுறுத்தியும், அதன் விதமாகவும் இருதய நோய் குறித்து அனைவரிடத்திலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார். 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் என இரண்டு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் ஆண்கள், பெண்கள், காவல் ஆணையர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டாப் லைட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
நான் ஓரமாக.
6, 5, 4, 3, 2, 1.
இந்த சைடு போக மாட்டோமோ?
நம்ம வீடியோ போடலாம்டா.
நான் Doctor Venkatesh, Director of VG Hospital, Coimbatore. VG Hospital Mettupalayam ரோட்ல இருக்கு கோயம்புத்தூர்ல. 1955லேருந்து நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இன்னைக்கு இருதய ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கு யங்ஸ்டர்ஸோட. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். எஸ்பெஷலி ஹார்ட் சம்மந்தப்பட்ட, இருதய சம்மந்தப்பட்டது நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணல அப்படின்னா நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் 30, 35ல நாங்கள் ஹார்ட் அட்டாக் எல்லாம் பார்க்குறோம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, அந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு அந்த யங் ஏஜ்ல ஒன்று டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ரெண்டாவது லைஃப் ஸ்டைல் ரொம்ப மோசமா இருக்கு. யாருமே எக்ஸசைஸ், காலையில் எழுந்திரிச்சு உடற்பயிற்சி பண்றதே கிடையாது. எல்லாருமே வந்து நல்லா உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் டயட், எக்ஸசைஸ் இது ரெண்டுமே கிடையாது. எல்லாம் சிஸ்டம்ல இருக்காங்க. எல்லாரும் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்ல இருக்காங்க. ஸோ எப்போ கேட்டாலும் அவங்களுக்கு டைம் இல்லை, இது மாதிரி எதுக்குமே டைம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன சம்பாரிச்ச பிரயோஜனமே கிடையாது. நீங்க ஹெல்த் நல்லா இருந்தாதான் மற்றது எல்லாமே நல்லா இருக்கும், ஃபேமிலி நல்லா இருக்கும். சின்ன வயசுலயே வந்து ஹார்ட் அட்டாக்ல நிறைய பேர் இறந்துடுறாங்க, ஃபேமிலி சஃபர் ஆகுது. ஸோ என்ன பண்ணணும்னா, எங்க மெசேஜ் என்னன்னா, ஹார்ட்டை பத்தி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். ஹார்ட் ப்ராப்ளத்தை பத்தி ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வந்து ரெகுலரா இயர்லி ஒன்ஸ் அந்த பர்த்டே அன்னைக்கு அது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணீங்கன்னா நிச்சயமா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சு எல்லாம் கியூர் பண்ணலாம். So prevention is better than cure. அது அந்த பேஸ் பண்ணி தான் இந்த மேரத்தானை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து செகண்ட் எடிஷன். ஃபர்ஸ்ட் வந்து டயபெட்டிஸுக்கு நடத்தினோம், இப்போ ஹார்ட்டுக்கு நடத்துகிறோம். இந்த தேர்ட் எடிஷன் வந்து வேற ஒரு கான்செப்ட்ல நாங்கள் வருவோம். அந்த டைம்ல என்ன வேணுமோ அது மாதிரி கான்செப்ட்ல நாங்கள் நடத்த போறோம். ஸோ நீங்க எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மென்மேலும் இருதயத்தை பத்தி எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணதுல எங்களுக்கும் சந்தோஷம். Thank you. Marathon வந்து விஜி ஹாஸ்பிட்டலில் தொடங்கி விஜி ஹாஸ்பிட்டலில் முடியும். 5 கிலோமீட்டர்ஸ், 10 கிலோமீட்டர்ஸ். இதுல வந்து 85 வயசு, 85 இயர்ஸ் பர்சன் கூட இதுல ஓடிட்டு இருக்காரு. ஸோ அதனால இன்னைக்கு ஓடுறதுக்கு வந்து ஒரு வயசெல்லாம் கிடையாது. ஹெல்த் ஃபிட்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி எல்லாருமே வந்து ஓடணும், சைக்கிள் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். ஏதோ ஒரு டைப் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணாதான் ஹெல்த்தியா இருக்க முடியும். லைஃப் ஸ்டைலும் நல்லா இருக்கும். ஜங்கி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். நல்லா ஹெல்த்தி ஃபுட்ஸ், மல்டி கிரெயின் எல்லாம் சாப்பிட்டாதான் இன்னைக்கு ஹெல்த்தியா இருக்க முடியும். ஸோ இதை தான் நாங்கள் வந்து கான்செப்டாக நாங்கள் எடுத்து ஹார்ட்டை பற்றி இன்னைக்கு மேரத்தான் வச்சிருக்கோம். Thank you.